என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்னப்பா
உங்களை யார் இதெல்லாம் செய்ய சொன்னது?
செஞ்சா என்ன?
எனக்கு கை இருக்குமா? என் ஷர்ட்டை என்னால அயன் பண்ணிக்க முடியாதா?
அது இல்லப்பா.
நீங்க போங்க, நான் பண்ணிக்கிறேன். போங்கம்மா, போங்க.
சரி,
என்னம்மா அது சொன்னா கேட்க மாட்டேன்றீங்க?
என்னப்பா சொல்ற?
பின்ன என்னம்மா, எல்லா வேலையும் நீங்களே செஞ்சு என்னையே சோம்பேறி ஆக்குறீங்க.
நீ மட்டும் என்னவா தண்ணி எடுக்கிறது, துணி துவைக்கிறதுன்னு என் வேலையெல்லாம் நீயே செஞ்சுக்கிட்டு இருக்க.
எங்க அம்மா கஷ்டப்படக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன், தப்பா?
என் புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன், தப்பா?
எனக்காக நீங்க பட்டதெல்லாம் போதுமா? எந்திரிங்க, நீங்க எந்திரிங்க. ம், உங்களை திருத்தவே முடியாதுமா. எதை செய்யாதீங்கன்னு சொல்றனோ அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்க கொடுங்க. இனிமே எங்க அம்மா அம்மா வேலையை மட்டும்தான் செய்யணும்.
ம் ம் புரியுதுங்க.
புரியுதா?
நீங்க மட்டும் ரொம்ப ஒழுங்கா படிக்கிற புள்ள படிக்கிற வேலையை மட்டும்தான் செய்யறீங்களா? காலேஜுக்கு போற நேரம் போக மீதி நேரமெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன். என்ன காப்பாத்தணுங்கிறதுக்காக, உன் படிப்பு செலவுக்காக ஒவ்வொரு நாளும் ராத்திரியெல்லாம் கண்ணு முழிச்சு வேலை செய்யறேன். பகல்ல காலேஜுக்கு போறேன். இதெல்லாம்
அம்மா, உன் பிள்ளைக்கு என்னம்மா, உழைக்கிறதுக்கு உடம்புல சக்தி இருக்கு, உழைக்கணும்ன்ற வெறி இருக்கு. எங்க அம்மாவை உயரத்துல உட்கார வச்சு பார்க்கணும்னு ஆசை இருக்கு. சரி, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சு. ஒரு அம்மாவா பிள்ளைக்கு கொடுக்க வேண்டியது மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிருங்க.
ஹலோ விஜய். விஜய், காலையிலேருந்து ஒரு பஸ் கூட வரல. காலேஜுக்கு டைம் ஆச்சு. உன் சைக்கிள் கொஞ்சம் லிஃப்ட் கூட.
அதுக்கு வேற ஆளா பாரு.
ஆ
என்னம்மா ஒருதலை காதலா?
ஆமாப்பா, அதை ஏன் கேக்குறீங்க? ஆமா, உங்க பேர் என்ன?
ராஜேந்திரன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒண்ணும் இல்லம்மா.
உங்க கையை கொஞ்சம் பிடிச்சுக்கிட்டுமா? ஆசையா இருக்கு.
என்னம்மா கையை விடுமா?
ஐயோ, என் கையை பிடிச்சி இழுக்கிறா, என் கையை பிடிச்சி இழுக்கிறா, யாரும் பார்க்கல, என்ன காப்பாத்துங்களேன்.
சொல்றது கேளு. கையை விடுமா?
ஐயோ, என் கையை விடுறா. ஐயோ, என் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஐயோ, என் கையை பிடிச்சி.
உட்கார். ஏ, எங்க வர? பின்னாடி உட்கார்.
நான் பின்னாடி உட்காந்தா விழுந்துருவேன், முன்னாடி உட்காந்துக்கிறேன்.
ம்.
ஏய், நாங்க பிராத்தல் செய்யற விஷயத்த போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தியாமே.
நல்ல குடும்பம் வசிக்கிற இடம், அங்க போய் நீங்க பிரார்த்தனை நடத்துறீங்களே, நியாயமாங்க?
நியாய அநியாயத்தை பத்தி எங்க கிட்டயா சொல்ற? ஏய் ஏய்.
சார், நீங்க ஒரு போலீஸ்கார் தானே?
என்ன அப்படி கேக்குற? ட்ரெஸ் பார்த்தா தெரியல.
ட்ரெஸ்ஸை பார்த்தா தெரியுது, ஆனா உங்க செயலை பார்த்தா தெரியல.
என்னப்பா சொல்ற?
ஒரு அப்பாவைய போட்டு நாலு பேர் நாய் மாதிரி அடிக்கிறாங்க, எல்லாரும் பார்த்து போறாங்க. ஓகே, நீங்க ஒரு போலீஸ்கார் தானே, நீங்களும் பார்த்து சும்மா போனா எப்படி சார்?
இப்ப என்ன பண்ண சொல்ற? அடி வாங்குற ஒரு அப்பாவி, அடிக்கிறவனுங்க ரோடி பயலுங்க, பார்த்தாலே தெரியுது. இப்போ நாலு பேர் மூக்கு ரிட்டர்ன் வச்சுக்க, காலங்கார்த்தால எனக்கு நாலு அடி விழுகும். இது தேவைதானா?
அப்படியே சார் காக்கி சட்டை போட்டிருக்கீங்க.
டிபார்ட்மெண்ட் ட்ரெஸ் தர மாட்டேன்றாங்களே. இப்படிதான் போன வாரம் ஒரு தகராறு தீர்க்க போன ஒரு போலீஸ்காரரை வெட்டி கொண்டுட்டாங்க. அவர் குடும்பம் இப்ப நடு தெருல நிக்குது. அதே மாதிரி என் குடும்பமும் நடுத்தெருல நிக்கணும்னு ஆசைப்படுறியா? நீ காலேஜ் ஸ்டூடெண்ட் தானே? இது யாரு செட்டப்ப? பேசாம தள்ளிக்கிட்டு போவியா? வீண் பேச்சு பேசிக்கிட்டு.
எடுறா சட்டைய விடுறாங்க.
என்னடா மாம்சே, என்ன மூட் அவுட்ல இருக்க?
வரும்போது ஒரு கலாட்டா, ஒரு அப்பாவிய போட்டு நாலு பேர் அடிச்சிட்டு இருந்தாங்க.
அத நம்ம ஹீரோ பாத்துருப்பாரு. ரத்தம் சுல்லுன்னு சுடர் இருக்குமே.
உடனே புரட்சிக்காரன் விதையா அந்த மாதிரி பூந்து விளையாண்டு இருப்பானே.
டாய், எப்ப உனக்கு கிண்டல் தாண்டா. என்னடா ஆச்சு?
பின்ன என்னடா அநியாயமா இல்ல? நடு ரோட்ல பட்ட பகல்ல ஒருத்தனை போட்டு நாலு பேர் அடி அடி நடிக்கிறாங்க. அதை எல்லாரும் சினிமா பாக்குற மாதிரி பார்த்து போறாங்கடா. சரி, நம்ம பொதுமக்களை விடு, ஒரு போலீஸ்காரன் ஒரு போலீஸ்காரன்டா, அதை பார்த்து ஒரு ஆக்ஷன் கூட எடுக்காம போறான்.
இது என்னடா பெரிய விஷயம்? திடீர்னு அன்னைக்கு நாலு ஆட்டோல பத்து ரவுடி பசங்க வந்தானுங்க. இந்த பக்கம் கார்ல வந்து இன்னொரு ரவுடிய நடு ரோட்ல நிக்க வச்சு கண்டம் துண்டமா வெட்டிட்டு போயிட்டானுங்க. போன மாசம் பேப்பர்ல பாக்கலையா?
காலேஜுக்கு வந்தமா நாலு ஃபிகரை பார்த்தமா ஜொல்லுட்டு கும்பிட்டமான இல்லாம எனத்துக்கு தான் உனக்கு இந்த வேலையெல்லாம்.
டேய், போலீஸ்காரனை கண்டுக்காம பொத்திக்கிட்டு போறான், உனக்கு மட்டும் என்னடா?
நமக்கு மட்டும் என்ன நமக்கு மட்டும் என்னன்னு எல்லாரும் ஒதுக்கி போயிட்டு இருந்தா இந்த சமுதாயத்தை யாரா காப்பாத்துறது? யாரு?
அதுக்கு உன் ஒருத்தனால மட்டும் என்ன செய்ய முடியுங்கிற?
டேய், நம்ம ஆஃப்டர் ஆல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ரா.
ஆஃப்டர் ஆல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இத சொல்றதுக்கு அசிங்கமா இல்ல? டேய், காலேஜுக்கு வர வேண்டியது, படிச்சு பட்டம் வாங்க வேண்டியது, ஏதாவது ஒரு கம்பெனில வேலையை தேடிக்கிட்டு எவ்வளவு ஒருத்தை கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்த வேண்டியது, இதுதான் நம்ம கடமை நினைச்சிட்டு இருக்கீங்களா? நாம ஒவ்வொருத்தனுக்கும் இந்த நாட்டுல நானும் ஒருத்தன், இந்த சமுதாயத்துல நானும் ஒருத்தன்ற உணர்வு வேணும்டா. இன்னைக்கு அவனுக்கு நடந்ததுதான் நாளைக்கு நமக்கு நடக்கும். அப்ப என்னடா பண்ணுவீங்க? நாட்டோட எதிர்காலம் நம்ம மாதிரி இளைஞர் கையில தான் இருக்கு இருக்குன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா அதை நம்ம கையில கொடுக்க மாட்டாங்க. இனிமே நாம அதை எடுத்துக்கணும். கூண்டா ராஜ்யத்தையும் அதுக்கு துணை போற அரசியல்வாதிகளையும் ஒழிச்சு காட்டணும். மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி வரணுங்கிறதுக்காக நம்ம போராடணும். அப்போதான் நம்ம சந்ததிக்காவது நல்லது நடக்கும்.
ஆல் my கில்பாஸ், ஒரு சந்தோஷமான செய்தி, ஹாப்பி நியூஸ். இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுக்கிற ப்ரொஃபசர் காலேஜுக்கு லீவு. சோ நமக்கெல்லாம் இன்னைக்கு ஜாலி.
ஏன்னா மாப்பிள எல்லாரும் ஜாலியா இருக்கிறோம், நீ மட்டும் ஏன்டா சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கிற? ஒரு மணி நேரம் ஜாலியா இருக்கலாம், வாடா.
போடா.
சுமாரடா. ஏன்பா லட்சியவாதி, உனக்கு மட்டும்தான் வாழ்க்கையில பெரிய கில்பாவா வரணும், இந்த லட்சியம் குறிக்கோள் இதெல்லாம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எங்களுக்கும் பெரிய பெரிய லட்சியம் எல்லாம் இருக்குப்பா. என்னங்கடா?
விஜய், நியூஸ கொஞ்சம் மாத்தி போடணும். இந்த
இறந்தவர்கள் எண்ணிக்கை ஐம்பது. என்ன சார் இது ஐம்பது பேர்னு போட்டிருக்கு? நம்ம தஞ்சாவூர் ரிப்போர்ட்டர் இருந்து ஆதாரத்தோட வந்த செய்தி இறந்தவங்க ஐநூறு பேருக்கு மேல இருக்கும்னு. நீங்க ஐம்பது பேர்னு போட சொல்றீங்க?
தம்பி, இள ரத்தம் துடிக்கிற. நாம யாரு? நான் ஆசிரியர், நீ உதவி ஆசிரியர். பத்திரிக்கை நடத்துறவங்க என்ன சொல்றாங்களோ அதைத்தான் நாம செஞ்சு ஆகணும். இல்லன்னா பொழைக்க முடியாதுப்பா.
உழைக்கணுங்கிறதுக்காக பொய் எழுத சொல்றீங்களா?
விஜய், கவர்மெண்ட்டை எதிர்த்துக்கிட்டு இவங்களால பத்திரிக்கை நடத்த முடியாது. நடத்த முடியாதுன்னு சொல்லல, நடத்த விட மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, அரசாங்கத்திலிருந்து கிடைக்கிற விளம்பரங்கள்லாம் நின்னு போயிடும். பல மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும்.
நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு அசிங்கமா இருக்கு சார். இதை போடுறதுக்கு என் மனசு இடம் கொடுக்கல. இந்தாங்க.
தம்பி, இங்க வேலை பார்த்து அதுல கிடைக்கிற சம்பளத்தை வாங்கி நீ படிச்சுக்கிட்டு இருக்க. உண்மை சத்தியம்னு பேசி உன் படிப்புல நீயே மண்ணை வாரி போட்டுக்காத. என் அனுபவத்தை வச்சு சொல்றேன், நீ பேசுறது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், நடைமுறைக்கு ஒத்து வராது. போப்பா, போய் வேலையை பாரு. போ ராஜா, போ.